அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சாண்டியை பிடிக்குமா, இல்லை வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட வீணா போன வீணா நீலாம்பரி மற்றும் ஜமீன் குடும்பத்தை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கனகதுர்கம்மன் ஒரு பக்கம் வந்து துர்காவை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்மளோட அசோக்கு ஃபோன் பண்ணி துர்கா எங்கே இருக்கிறேன்னு கேட்கும்போது இப்படி தான் கனகதுர்கான்னு சொல்லிட்டு ஃபோன் கட் ஆயிடுச்சு. அந்த விஷயத்தை வந்து நம்ம டிஎஸ்பி நந்தினிக்கு சொல்லும்போது இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலைங்க. அசோக்கும் ஒரு பக்கம் தேடிட்டு வராரு, டிஎஸ்பி நந்தினியும் வரும்போது நம்மளோட டிஎஸ்பி நந்தினியோட கார் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதாவது பஞ்சர் ஆயிடுச்சு. அதனால் ஸ்டெப்னி வச்சு மாத்திரன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் நம்மளோட சாண்டியும் மாரியும் மாறி மாறி அடிச்சுக்கிற மாதிரி இருந்தாலையும் கடைசியில் நம்மளோட சாண்டி வந்து மாறியை போடுறதா இருந்துச்சு. கடைசியில் வந்து மாறி வந்து சாண்டியை போட்டு தள்ளிட்டாங்க. என்ன ஒரு அநியாயம்! ஏற்கனவே நம்மளோட சாண்டியை வந்து கனகதுர்கா வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ சாவலிங்க. ஆனால் இப்போ வந்து கனகதுர்கா திரும்ப வதம் பண்ணிட்டாங்க மாரியோட உருவத்தில். அடுத்துக்கு அடுத்தது என்ன நடந்துச்சுன்னா, நம்மளோட நீலாம்பரி சதித்திட்டம் தீட்டின மாதிரி கரெக்டாக நம்மளோட மாரியோட கையில் இருந்த துப்பாக்கி வந்து நம்மளோட துர்கா கைக்கு வர மாதிரி நம்மளோட நீலாம்பரி செட் பண்ண ஆள் வந்து கரெக்டாக செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து துர்கா வந்து அநியாயமாக வந்து டிஎஸ்பி நந்தினி கிட்ட அரெஸ்ட் ஆக போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எனக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது சீரியல் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. Okay friends, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.